இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில பாருங்க, இவங்க பிரச்சனை பண்றாங்க, அவங்க பிரச்சனை பண்றாங்க, இவங்க கூட்டம் கூடி பேசுறாங்க, இவங்க பின்னாடி பேசுறாங்க, இவங்க முன்னாடி பேசுறாங்க, இவங்க சைட்ல பேசுறாங்க, இதே பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. ஆமென். இவங்க என்னுடைய ஆசீர்வாதத்தை தடை செய்யறாங்க, இவனுடைய பேரை கெடுக்கிறாங்க, என்னுடைய நல்ல பேரை கெடுத்து விட்டுட்டாங்க, என் குடும்பத்துல இவங்களால பிரச்சனை வருது, இவங்க என்ன அழிஞ்சு போகணும்னு பாக்குறாங்க, இவங்க நாசமாகணும்னு பாக்குறாங்க, இவனை என்னோட வாழ்க்கையில நான் வெக்கப்படணும்னு நினைக்கிறாங்க. இதெல்லாம் நினைக்கும் பொழுது ஆண்டவர் சொல்றாரு, ஆமென், உன் சத்ரு என்னவா உன்னோடு கூட போராடுகிற தேடினாலும் காணாதிருப்பாய். ஆமென். உன்னுடனே யுத்தம் பண்ணின மனுஷர்கள் ஒன்றுமில்லாமல் இல்பொருளாகி போவார்கள். உன்னோட யுத்தம் பண்ணின மனுஷன் வெக்கப்பட்டு போவான். ஆமென், அல்லேலூயா. உன்கூட போராடி கொண்டு இருக்கிற, உன்னோட போராடி எப்பவுமே உங்ககிட்ட சண்டை பிடிச்சிட்டு இருப்பான் அந்த மனுஷன். எப்பொழுதுமே உன்னை பத்தி பேசிட்டு இருப்பான் தெரியுமா ஒருத்தன். எப்போதும் உனக்கு கலகம் செய்து உனக்கு கீழே தள்ளணும் பாவம் தெரியுமா. ஆண்டு சொல்றாரு, நீ தேடினாலும் காணாது இருப்பாய். அல்லேலூயா. நாளைக்கு திரும்பி பார்க்கும்போது இங்க ஒரு பிரச்சனை இருந்தது, எங்கப்பா காணோம், இந்த பையன் தானே இங்க, இந்த பொண்ணு இருந்தது எங்க அப்படின்னு திரும்பி பார்க்கும்போது அது இல்லாதபடிக்கு நீ தேடினாலும் காணாதிருப்பாய். உன்னோடு கூட யுத்தம் பண்ணுகிற மனுஷர்கள் இல்பொருளாகி போர், ஒன்றும் இல்லாமல், உன்னை ஒன்னும் இல்லைன்னு ஒன்றும் இல்லாமல் ஆக்கணும்னு நினைக்கிற மனுஷன் ஆண்டு சொல்றாரு, அவனை நான் ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடுவேன். ஆமென், அல்லேலூயா. உன் விரோதமா யாரு கூட்டம் கூடினாலும். ஆமென். வாசியம் பார்க்கலாம். 2 நாளாகமம் 20:20. அவர்கள் அதிகாலையுமே எழுந்திருந்து தெக்கோவாவின் வனாந்திரத்துக்கு போக புறப்பட்டார்கள். புறப்படுகையில் யோசபாத் நின்று, யூதாவே, எருசலேமின் குடிகளே, கேளுங்கள். ராஜா சொல்றாரு, யோசபாத் ராஜா சொல்றாரு பாருங்க, யூதாவே, எருசலேமின் குடிகளே கேளுங்கள், உங்கள் தேவனாகிய கர்த்தரை நம்புங்கள். என்ன நம்பாத. ஆமென். ராஜா சொல்றாரு, என்ன நம்பாத, நம்மளோட படபலத்தை நம்பாத, யாரையும் நம்பாத. ஏன்? அவளை யுத்தம் செய்ய முடியாத 3 தேசம் வந்து என்ன பண்ணுது, எல்லையில் இருக்கு. ஆமென், அல்லேலூயா. 3 பெரிய ராஜ்யங்கள் இவர்களை தோற்க முடியும், இவங்களை வீழ்த்த முடியாத நிற்கும் பொழுது இங்க கூட்டம் கூடி சொல்றாங்க, உங்கள் தேவனாகிய கர்த்தரை நம்புங்கள், அப்பொழுது நிலைப்படுவீர்கள். அவர்கள் தீர்க்கதரிசிகளை, கர்த்தருடைய ஊழியக்காரர்களை நம்புங்கள், சித்தி பெறுவீர்கள் என்றார். என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு பெரிய யுத்தம் நடக்குது. ஆமென். ஒரு பெரிய பிரச்சனை நடக்குது. ஆமென். ஆனா இவர்கள் என்ன கரெக்டான பிளான் என்ன போடுறாங்க அப்படின்னா, நம்ம மாம்ச பிரகாரமா என்ன பண்ணக்கூடாது, ஃபர்ஸ்ட் யுத்தத்துக்கு தயாராக கூடாது, நம்ம ஆவிக்குரிய ரீதியில தயாராக வேண்டும். ஆமென், அல்லேலூயா. அநேக பேரை நாங்க சொல்லுவோம், ஆராதனைக்கு முன்பாக வாங்க, ஆராதனைக்கு பின்னாடி வா, ஆராதனை முன்னாடி வை, ஆண்டவரை நம்பி வா, சீக்கிரம் வா. ஏன் சொல்றேன்னா, நீங்கள் ஆராதனைக்கு வரும் பொழுது கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்வோரா இருக்கிறார். அல்லேலூயா. 3 பெரிய ராஜ்யங்கள் கூடி இருக்கும் பொழுது இந்த இடத்துல பாருங்க, இங்க அந்த ராஜா என்ன செய்யறாருன்னா, பிரச்சனையை பார்த்து குழம்பு. இனி நிறைய பேர் பண்ற பெரிய தப்பு என்ன தெரியுமா, பிரச்சனையை பார்த்து சோர்ந்து போயிடும், பிரச்சனை பார்த்து குழம்பி போயிடும், என்ன பண்றதுன்னு தெரியல, பதட்டம் அடைகிறோம். அல்லேலூயா. ஆனா இங்க இந்த யூதேயாவுடைய ராஜா ரொம்ப தெளிவா ஒரு காரியத்தை செய்யறார். என்னன்னா, ஆயுதம் தாங்கினவர்கள் முன்னாடி ஆராதனை செய்யறவங்களை அனுப்பு, கர்த்தரை துதித்து மகிமைப்படுத்துறவங்கள அனுப்பு. ஏன்னா கர்த்தரை நம்புற நானு கர்த்தருக்கு முன்னாடி கொடுக்கணும். ஆயுதம் தாங்கலாம் பின்னாடி வா. யுத்தத்துக்கு போகும்போது என்ன சொல்றான்? நீ பின்னாடி வா, உனக்கு முன்னாடி தேவனை மகிமைப்படுத்த ஆராதனை செய்யறான்ல அவன்லாம் முன்னாடி போகட்டும் அப்படின்னு தீர்மானம் எடுத்து தேவனை துதித்து முறை கர்த்தர் அவர் கிருபை என்றும் உள்ளது அப்படின்னு என்ன பண்றாங்க, பாட்டு பாடினே போறாங்க. அல்லேலூயா. என்ன நடக்குது அப்படின்னா, முதலாவது என்ன பண்றாங்க, ஆராதனை செய்பவர்களை வைக்கும் பொழுது வாசிமா வாசிமா, யூதாவுக்கு விரோதமாய் வந்து பதிவிருந்த அம்மோன் புத்திரரையும் மோவாபியரையும் சேயீர்மலை தேசத்தாயும் ஒருவருக்கு ஒரு விரோதமா என்ன பண்ணாரு, எழும்ப பண்ணியதனால் இவனை வெட்டணும்னு வரவெல்லாம் என்ன பண்ணிட்டான், அவனுக்குள்ள கலகம் வந்து ஒருத்தர் ஒருத்தர் என்ன பண்றானுங்க, வெட்டுண்டு பாருங்க. அம்மோன் புத்திரரும் மோவாபியரும் ஃபர்ஸ்ட் என்ன பண்றாங்க, சேயீர்மலை தேசத்தார வெட்டுறாங்க. வெட்டி அவங்கள சாவடிச்ச பிறகு என்ன பண்றாங்க, இவங்களுக்குள்ள சண்டை வந்து உடனே என்ன பண்றாங்க, ரெண்டு பேரும் வெட்டி என்ன பண்றாங்க, இறந்து போய். ஆமென். யார் யுத்தம் செய்ய வந்தார்களோ அந்த இடத்துல கர்த்தர் ஒரு கலகத்தை கொண்டு வந்து ஒருவரை வெட்டி, ஆமென், யுத்தம் செய்தவர்களுக்கு அங்க பயத்தை இல்ல ஆசீர்வாதத்தை கொடுத்தார். அல்லேலூயா. இந்த ஆராதனை எங்க தெரியுமா? கர்த்தரை நம்பி என்ன பிரச்சனை ஃபர்ஸ்ட் ஆண்டவருக்கு கொடுப்பாங்க, அவரை தாங்க நம்புவேன் அப்படி முன்னாடி நின்ன அந்த ஜனத்துக்கு கர்த்தர் இவர்கள் செய்ய வேண்டியதை செய்து வெற்றியோடு முடித்தார். எந்த ரத்தமும் இல்லை, எந்த காயமும் இல்லை, எந்த பிரயாசமும் இல்லை. அதுக்கு மாறாக போய் பார்க்கறாங்க. எல்லாம் பார்த்த உடனே பார்த்தா எல்லாரும் செத்து கிடக்கிறாங்க. அவர்கள் எங்க சண்டை போட போனவர்கள் என்ன பண்ணாலும் அவரிடத்தில் எத்துன்னு வந்த அவர்கள் வஸ்திரத்தை, அவர்கள் அவருடைய ஆபரணம், அவருடைய எல்லாத்தையும் வந்து என்ன பண்றாங்க, கொள்ளையிடுகிறார்கள். அப்படின்னா எடுத்துட்டு வராங்க. அது என்ன, எத்தனை நாள் ஆச்சாம்? அவர்கள் கொள்ளையிட்டு வருவதற்கு 3 நாள் ஆச்சாம். 3 நாள் எடுத்துட்டு எடுத்துட்டு வராங்க. ஏன்னா அவ்வளோ கூட்டம், அவ்வளோ பேர். ஆமென், அல்லேலூயா. சண்டைக்கு போய் சாக போவோம், சாவமா வாழ்வோம் நம்பி போனவனுங்க அங்க என்ன பண்றாங்க, தன்னுடைய தேசத்துக்கு தன் வீட்டுக்கு தேவையானதை கொள்ளடிச்சிட்டு வராங்க. அல்லேலூயா. காரணம், இவன் சரீர பலத்தை நம்பவே இல்லை. தாவீது பெரிய பெரிய தப்பு என்ன தெரியுமா, தன்னுடைய தொகையை கணக்கிட சொன்னானா தாவீது. தேவனால் ஆசீர்வாதம், தேவனால் கொண்டு வந்து ராஜ்யத்தில் வாழ்ந்த தாவீது ஒரு கட்டத்தில் என்ன பண்ணா, ஓகே, யூத கோத்திரத்தில் எத்தனை பலவான் இருக்கிறான் கணக்கு போடுமா. அந்த மந்திரி சொல்றான், ஐயோ வேண்டாம், இது கர்த்தருக்கு பிரியமில்லாது, நீங்க மனுஷன பலத்தை நீங்க பார்க்காதுன்னு சொல்ற, நீ பண்ணுடா அப்படின்னு சொல்லும் போது கர்த்தர் என்ன பண்ணாரு, அடித்தார்.
ஆமென். தேவன் செய்ய நினைப்பது நம்முடைய மாம்ச பிரகாரமாய் நம்ம சுத்துவோம் அப்படின்னா, மாம்ச பிரகாரமாய் சிந்திப்போம் அப்படின்னா நம்ம கைவிடப்படுறவர்களா இருக்கும். ஆமென். ஆனா கர்த்தரை எல்லா சூழ்நிலையிலும், யாரு கூட்டம் கூறினாலும், நீ தனிமையில இருந்தாலும், நீ கைவிடப்பட்டாலும், உனக்கு திராணியே இல்லை, அவங்களை ஜெயிக்கிறதுக்கு உனக்கு கெப்பாசிட்டியே கிடையாது, உனக்கு பண பலமும் கிடையாது, ஆள் பலமும் கிடையாது, உதவியும் கிடையாது, உன் சரீரத்தில் பலம் இல்லைன்னு வச்சுக்கோ. நீ தேவனை நம்பி நிற்கும் பொழுது, ஆமென், தேவனை மகிமைப்படுத்தும் பொழுது, கர்த்தருடைய கிருபை என்றும் உள்ளது என்று பாடும் பொழுது ஆண்டவர் சொல்றாரு, உனக்காய் அவர் அது எவ்வளவு பெருசா இருந்தாலும் அவர் சங்காரம் பண்ணுகிறவராய் அதை மாற்றி போடுகிறாரு. ஆண்டவர் சொல்றாரு, என்ன பண்றாரு? உன் பிரச்சனை பண்றவனை தேடினாலும் காணாது. எங்கடா ஒரு பெரிய கூட்டம் நின்று போய் பார்க்கறானுங்க, எல்லாம் செத்து கிடக்குறாங்க. அல்லேலூயா.